என் செல்ல குழந்தையே, நாளைய விடியலில் உனக்கு உன் வாழ்க்கையில் ஒரு நபரால் ஒரு ஆபத்து காத்து கொண்டிருக்கிறது என்பதனை உன்னிடத்தில் சொல்லிவிட உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். எந்த விஷயத்தையுமே உனக்கு தெளிவாக எடுத்துச் சொல்கின்ற உன் தாயானவள் இன்று ஒரு ஆபத்து செய்தியினை சட்டென்று முன்கூட்டியே உன்னிடத்தில் வந்து சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக இதனை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் எதிர்வருகின்ற நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு எதை கொடுக்கும் என்பதனை நீ சர்வ நிச்சயமாக தெளிவில் கொள்வாய். எதையும் கடந்து இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களையும் உறுதியாக பெற வேண்டும் என்று நினைப்பது உண்மை என்றால் சர்வ நிச்சயமாக உன் தாயானவள் உனக்கு அதனை நடத்தி கொடுப்பாள் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உன் முன்னால் நின்று உனக்கான ஒவ்வொரு வெற்றியையும் உனக்கு உறுதி செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன். எதிர்வருகின்ற நேரங்கள் உனக்கு எந்த விளைவுகளை ஏற்படுத்தினாலும் அந்த விளைவுகளை நான் சரி செய்து தந்து கொண்டிருக்கின்றேன். இந்த நிலையும் உன் வாழ்க்கையில் மாற வேண்டும். இந்த சூழ்நிலைகளும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்றுதான் நான் ஆசைப்படுகின்றேன். எல்லாவற்றையும் கடந்து உனக்கு என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உன்னோடு நான் இருக்கும் வரை எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அதையெல்லாம் நீ மறந்துவிட்டு உன் வாழ்க்கையில் அடுத்தது என்னவென்று நீ யோசிக்க தொடங்கு. அந்த இடத்திலும் உன்னை கை தூக்கிவிட நான் நிற்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நாம் சில நேரங்களில் ஆசைப்பட்டதையெல்லாம் உடனடியாக அடைந்து விடலாம் என்று நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் நாம் ஆசைப்பட்ட எந்த விஷயங்களுமே நமக்கு கைகூடி வராது. இந்த நிலையில்தான் நம் நம்பிக்கையை விட்டு விடுவோம். ஏற்கனவே எவ்வளவோ பிரச்சனைகளுக்குள் சிக்கி தவித்து கொண்டிருந்த இந்த வாழ்க்கையில் இப்பொழுது ஒரு நபரால் ஒரு ஆபத்து வருகிறது என்று அம்மா சொல்கிறாளே என்று சொல்லி என் குழந்தை நீ பதற்றமடைகிறாயல்லவா? இந்த நேரத்தில்தான் நான் உனக்கு ஒரு தெளிவினையும் கொடுக்க வந்திருக்கின்றேன். ஆபத்தினை கொடுக்க வரப்போவது யார் என்று தெரிந்தால் நிச்சயமாக என் குழந்தை நீ மனமகிழ்ச்சி அடைவாய்.
அது என்ன மனமகிழ்ச்சி அடைய வேண்டும்? நமக்கு பிரச்சனை என்று சொல்லிவிட்டு நமக்கு வரப்போகின்ற ஆபத்தினால் நமக்கு எப்படி சந்தோஷம் கிடைக்கும் என்று என் குழந்தை யோசிக்கிறாயா? உன் தாயானவள் என்னுடைய வார்த்தைகளை நீ முழுமையாக கேள். நான் உனக்கு எல்லாவற்றையும் தெளிவாக எடுத்துச் சொல்லி விடுவேன். இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை நான் உனக்கு உறுதியாக உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கை எப்படி கொடுத்ததோ அப்படியே உன் நம்பிக்கையாக உன் அம்மா உனக்கு கொடுத்திடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பாராத நேரங்கள், எதிர்பாராத சூழ்நிலைகள் என்று நீ அடைந்த ஒவ்வொரு விஷயங்களும் இனியும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வர வேண்டும் என்று நீ விரும்புவாயானால் அதற்கு முதலில் உன் மனதை நீ எப்பொழுதும் என் மீது செலுத்த வேண்டும். நம்மை சுற்றி நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் கடந்துவிட்டு இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உறுதியாக ஒரு சேர நாம் பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டோமே ஆனால் என் குழந்தையை ஆபத்தை விளைவிக்க கூடியது யாராக இருந்தாலும் உன்னை விட்டு அவர்கள் விலகித்தான் செல்ல வேண்டும். என் குழந்தையே, முதலில் இரண்டு விஷயங்கள் உனக்கு நான் சொல்கின்றேன். நாளைய தினம் ஒரு ஆபத்து உனக்கு வரப்போகின்றது. அந்த ஆபத்தை உனக்கு கொடுக்கக்கூடியவர் யார் என்பதனை நீ நிச்சயமாக தெளிவாக தெரிந்து கொள்வாய். அவரின் எண்ணங்களும் உணர்வுகளும் என்னவென்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். அது மட்டுமல்ல, உனக்கு ஆபத்தை விளைவிக்க நினைக்கின்றவர்களுக்கு உன் தாயானவள் நான் பெரும் துன்பத்தை கொடுக்க போகிறேன். எந்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடத்தி உன்னை துன்பப்படுத்த வேண்டும் என்று இவர்கள் எண்ணினார்களோ அந்த விஷயத்தையே நான் அவர்கள் வாழ்க்கையாக மாற்றிவிடப் போகின்றேன். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இனி எப்பொழுதும் நீ ஆசைப்பட்டது எல்லாம் உன் கைவந்து சேரப்போகின்ற நேரம் வந்துவிட்டது. எதையும் கடந்து உறுதியான ஒரு எண்ணங்களை கொண்டு நமக்கான மகிழ்ச்சியை நாம் பெற வேண்டும் என்று நீ நினைத்து விட்டால் அது போதும். இதுவெல்லாமும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்துவதோடு மட்டுமல்லாமல் உன்னை பேரானந்தத்திற்குள் தள்ளிவிடும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. நினைத்த மாத்திரத்தில் இந்த சந்தர்ப்பங்கள் எல்லாம் உன்னை நிச்சயமாக சாதிக்க தூண்டும். இந்த நிலைகள் எல்லாம் உன்னை இந்த வாழ்க்கையில் அடுத்தது என்னவென்று யோசிக்க தூண்டும்.
உன்னோடு நான் இருப்பதும் உனக்காக நான் வருவதும் உன்னால் புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கலாம். ஆனால் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னால் புரிந்து கொள்ள முடியுமல்லவா? உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும் அல்லவா? ஒரு சில விஷயங்களுள் மாற்றங்கள் வரும் பொழுது அந்த நொடியில் உன்னால் உணர முடியும் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை சர்வ நிச்சயமாக உனக்கு தெளிவில் வந்துவிடும். இது எல்லாமும் உன்னை இதைவிட அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்ல வேண்டிய தருணமும் உனக்கு வந்துவிட்டது. எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையை நீ வாழவில்லை. யாரும் நமக்கு நல்லது செய்வார்கள் என்று நீ இருக்கவில்லை. அப்படி இருந்தும் உனக்கு துன்பங்களை கொடுக்க இவர்கள் நினைக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இதுவெல்லாம் ஒரு நொடிப்பொழுதிலும் இந்த வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்கள் என்பதனை நீ உணர வேண்டும். என் தங்கமே, இந்த நேரம் நான் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நிச்சயமாக சரியானபடி உனக்கு ஏற்ற இடத்தில் உன்னை கொண்டு வந்து சேர்க்க வந்துவிட்டது. இந்த நேரம் என் பிள்ளை நீ விழித்து கொள்ள வேண்டும். ஆபத்தினை உருவாக்க கூடியவர்கள் என்ன நினைக்கிறார்கள் தெரியுமா? ஏதாவது ஒரு விஷயத்தை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி உன்னை காயப்படுத்திவிட இவர்கள் எண்ணுகிறார்கள். மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை கொடுக்கவும் உன்னை சுற்றி வருகின்ற பல உண்மைகளை உன்னிடத்தில் இருந்து மறைக்கவும் இவர்கள் பல திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்களின் எண்ணங்களை எல்லாம் பொய்யாக்கி விடவும் இவர்கள் யோசிக்கின்ற விஷயங்களை எல்லாம் ஒன்றுமில்லாததாக மாற்றிவிடவும் உன் அம்மா நான் தயாராகிவிட்டேன். என் பிள்ளையே, எல்லோருமே ஒரு சுயநல எண்ணங்களோடு தான் மற்றவர்களோடு பழகி கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய தேவைக்கு மட்டும்தான் ஒருவரை பயன்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். தேவை முடிந்தவுடன் அவர்களை இவர்கள் விட்டு விடுகின்றார்கள். இது போன்ற ஒரு நிலையை உன் வாழ்க்கையில் உருவாக்கி கொடுக்காமல் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ தெளிவில் புரிந்து கொள்வாய். உன்னை தேடி வந்து நான் உனக்கு கொடுக்கின்ற அத்தனை மாற்றங்களையும் நீ சரியாக ஏற்றுக்கொள்வாய். எதையும் கடந்து இந்த வெற்றியை நீ பெற வேண்டும். எந்த நிலையையும் உணர்ந்து நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சியை நிறைவாக தந்திட வேண்டும்.
அத்தனைக்கும் உனக்கு நான் உறுதுணையாக இருப்பேன் என்பதனை மறந்து விடாதே. ஆபத்தை விளைவிக்க கூடியவர்கள் யாராக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றவர்கள் யாராக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். நடப்பதையெல்லாம் நல்லது என்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மை என்றும் நம்பி நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிக்கும் உனக்கு பேரதிசயம் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலையும் உன் வாழ்க்கையில் உனக்கு உச்சகட்ட மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டால் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்களும் சரியாக நடக்கும். நல்ல மாற்றம் வந்துவிட்டால் இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மனநிறைவையும் உன் கைகளில் அள்ளி கொடுக்கும். என்ன கிடைத்தாலுமே இங்கு யாருக்கும் எதுவும் போதவில்லை அல்லவா? என் குழந்தையை, பேசுகின்ற வார்த்தைகளும் செய்கின்ற செயல்களிலும் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். நாம் செய்வதனால் யாருக்கும் எந்த பாதிப்பும் வந்துவிடக்கூடாது. நாம் நடத்துகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் எந்த நிலையிலும் யார் மனதையும் காயப்படுத்தும்படி இருக்கக்கூடாது. எல்லாவற்றையும் தாண்டி நீ எதை பெற நினைத்தாலும் எதை பெற துடித்தாலும் அதை உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ள பழகு. உன்னோடு நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் அதை நீ தெளிவான மனநிலையோடு எப்பொழுதுமே பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க நீ முன்னே வந்து நிற்க வேண்டும். என் பிள்ளையே, எத்தனையோ விதமான பிரச்சனைகள் உனக்கு இந்த வாழ்க்கையில் வரும்பொழுதெல்லாம் இவையெல்லாம் ஒன்று சேர்ந்து உன்னை பாடாய்படுத்தி எடுத்து கொண்டிருக்கும். என்ன செய்ய முடியும், ஏது செய்ய முடியும் என்று தெரியாமல் என் குழந்தை நீயும் விழிபிதுங்கி நின்று கொண்டிருப்பாய். இந்த நேரம் இந்த மாற்றங்கள் நமக்கு நிரந்தரமானது அல்ல. இந்த சூழ்நிலைகள் நமக்கு உறுதியானதும் அல்ல. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நாம் ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையில் நமக்கு அத்தனை விஷயங்களையும் உறுதி செய்திட நான் எப்பொழுதும் உன்னோடு உனக்காக முன் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் நீ பட்ட வேதனைகளுக்கும் இனிமேலும் ஒரு துன்பம் வரும் என்றால் அதை நான் தடுத்து நிறுத்துவதற்கு ஒரு காரணம் ஒன்றுதான். என் பிள்ளையே, உன்னுடைய மன வலிமையினால் நீ ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாகத்தான் எதிர்கொள்கிறாய். இன்னமும் உன்னால் எதிர்கொள்ள முடியும். ஆனால் உன் வெற்றியை நீ தொட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன் வெற்றியை நீ பெற வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. எல்லாவற்றிலும் இருந்தும் நீ உனக்காக எதையெல்லாம் பெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ அதையெல்லாம் நீ பெற வேண்டும் அல்லவா? எதற்கெடுத்தாலும் சட்டென்று மனமுடைந்து விடாதே. எதற்கெடுத்தாலும் சட்டென்று உன் மனதை போட்டு நீ வருத்தி கொள்ளாதே.
உன்னை சுற்றி நடப்பதும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதும் எதுவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை நீ தெரிந்து கொண்டு நீ தெளிவான முயற்சிகளோடு முன்னேறி செல்ல வேண்டும். கஷ்டத்தை கொடுப்பவன் ஒருபுறம் கொடுத்து கொண்டுதான் இருப்பான். இதையெல்லாம் நாம் கணக்கில் எடுத்து கொண்டோமானால் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் நிச்சயமாக உன்னை பாடாய்படுத்தி எடுத்துவிடும். நல்லது கூட உன் மனதிற்கு கெட்டதாகத்தான் தெரியும். என் பிள்ளையே, இந்த சூழ்நிலையில் உனக்கென நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் உன்னை தேடி நான் வருகிறேன் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். எந்த நேரமும் நாம் நமக்காக நம் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் என்னவென்று நாம் உணர வேண்டும். இந்த நிலையும் மாறும். இந்த சூழ்நிலையும் நமக்குள் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றி உன்னை வந்து சேரும் என்பதனை நீ மறக்காதே. இந்த நேரம் உன் அம்மா சொன்னது போல பேசுகின்ற வார்த்தைகளில் கவனமாக இருந்து விட்டாயானால் எந்த ஒரு ஆபத்தும் உன்னை நெருங்காது. எப்பேற்பட்ட மனிதர்களும் உனக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களையும் கொடுத்திட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னால் முடியும் என்ற உன்னுடைய நம்பிக்கை இனிமேலும் உன்னை வாழ வைக்கும் என்பதனை புரிந்து கொள். இனிமேலும் இந்த சூழ்நிலையில் உனக்கான மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். எதையும் கடந்து நாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். அதனால் எந்த நிலைக்கும் பதற்றமடையாமல், எந்த சூழ்நிலைக்கும் என் குழந்தை நீ திணறி விடாமல், உனக்கென நான் கொடுக்கின்ற உன் வாழ்க்கையை உறுதியாக நீ பெற்றுக்கொண்டால் இனி வரக்கூடிய நாட்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் நேரமும் உனக்கு வாழ்க்கையில் பொன்னான நேரம்தான். என் நேரமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்ல நேரம்தான். நீ நினைத்து விட்டால் அத்தனையும் உனக்கு பேரதிசயங்களை கொடுக்கும் பொழுது நீ என்னவாக இருக்கிறாய் என்பதனை நிச்சயமாக உணர்ந்திடுவாய். உன் வாழ்க்கை என்னவாக மாறுகிறது என்பதனை நீ நிச்சயமாக தெளிவில் புரிந்து கொள்வாய் என்பதனை மறக்காதே. இந்த வராகி உன் முன்னின்று உனக்கு கொடுக்கின்ற இந்த வார்த்தைகள் உனக்கு புரியும் என்றால் எந்த நிலையிலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் எப்பேற்பட்ட ஒரு தவறையும் நீ செய்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.